ஹாய், நான் இம்மானுவேல். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்தில் இருக்கிற சோழபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடம் பழமையான சிற்பம் வந்து ஒரு கோவிலில் வந்து கிடச்சிருக்கு. நாலஞ்சு சிற்பம் கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? ஓகே. சோழபுரத்துலேருந்து நாலுக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லை பிடாரி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற சிலைகளை பார்க்க பார்க்கும்போது இந்த சிலைகளை வந்து ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க ஆய்வாளர்கள். அது வந்து வந்தீங்கன்னா ஆயிரம் வருடம் பழமையான சிலைகள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் முதல் சிலை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அரிகண்ட சிற்பம் ஒன்று இருக்குது, தெரிய வந்திருக்கு. கரெக்டாக வந்து சோழபுரத்துக்கு பக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அரிகண்ட சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா பழமையான சிற்பம்னு சொல்லுவாங்க. ஆயிரம் வருடம் பழமையான சொல்லுவாங்க. எப்படின்னா அரிகண்ட சிற்பம்ங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, தலைவன் இல்லாத மன்னன் போரில் வெற்றி பெறணுங்கிறதுக்காண்டியோ, இல்லை ஊர் மக்கள் நாடு ஊர் மக்களோ நாடு மக்களோ வந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்காண்டியோ, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் தீர்றதுக்காண்டியோ வந்து ஒருத்தன் வந்து தன்னோட தலையை தானே அறுத்து வந்து உயிர் விடுறது வந்து அரிகண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, அது வந்து நவகண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகண்டம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து தன்னோட உடம்பைய வந்து ஒன்பது பாகமாக வெட்டி அதை வந்து தெய்வத்துக்கு வந்து காணிக்கையாக கொடுக்குறது வந்து நவகண்டம்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் அப்புறம் வந்து கலிங்கத்துப்பரணி இந்த ரெண்டு விஷயத்துலேயும் வந்து இது வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த கோயிலில் இருக்கிற அரிகண்ட சிற்பத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி உயரமும் ஒன்றடி அகலமும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கா ஒரு ஒரு காலை வந்து முன்னாடி மடக்கி வச்சுட்டு இன்னொரு காலை வந்து கீழே மிதித்து தன்னோட குடுமி முடியை வந்து ஒரு புடி பிடிச்சி அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னோட தலையை அறுத்து வந்து காணிக்கை கொடுக்குற மாதிரி வந்து அதில் வந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து காதில் வந்து காதணியும், கையில் வந்து வளையல்களும், அப்புறம் வந்து கையில் வந்து தோடாவும், கழுத்தில் வந்து பதக்கமும் இருக்கிற ஆபரணம், பதக்கம் அப்படிங்கிற ஒரு ஆபரணமும் இருக்குது இந்த ஒரு சிலையில். இப்படி ஒருத்தர் வந்து ரொம்ப நவகண்ட சிற்பத்தை வந்து அறுக்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அரிகண்ட சிற்பத்துக்காண்டி இப்படி கொடுக்குற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு பணக்காரராக இருக்கிறது வந்து மாதிரி காட்டப்பட்டிருக்கு. அதாவது வந்து கழுத்தில் வந்து ஆபரணம், கையில் வந்து வளையல், இதே மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கழுத்தில் ஆபரணம், கையில் வளையல், காதில் வந்து கம்மல் இப்படின்னு அவர் வந்து ஒரு பணக்காரராக இருக்கிற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு படைத்தலைவராக இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது சிற்பம் வந்து பதினோராம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்படி வந்து தலையை வெட்டி அரிகண்டமாக வெட்டி கொடுத்துருக்கு வந்து காணிங்கிற ஒரு விஷயம் வந்து காணினா காணி நிலம்னு சொல்லுவாங்க, நிலத்து பேருன்னு சொல்லுவாங்க, காணி நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிலம் வந்து வழங்கப்படுறது வந்து தெரிய வந்திருக்கு. அந்த நிலமும் வழங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிகண்ட சிற்பத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூன்று வீரர்கள் வந்து வரிசையாக நிற்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இவங்க மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா குத்துவால வந்து ரெண்டு பேர் வந்து கை தரையில் ஊன மாதிரியும் ஒருத்தர் வந்து கையில் வில்ல பிடிச்ச மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு சிற்பம் வந்து பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அப்புறம் இதே கோயிலில் இருக்கிற கருவறையில் இருக்கிற காளியம்மன் சிலையை வந்து ஆய்வு ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த சிலை வந்து எட்டு கைகளோடு இருக்கிற காளியம்மன் சிலையும் தெரிய வந்திருக்கு. ஒருவேளை இந்த ஒரு காளியம்மன் முன்னாடி தான் வந்து தலையை அறுத்து இந்த ஒரு அரிக்கண்ட நிகழ்வு நடந்து காணிக்கையாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வளாகத்திலேயே ஒரு யானை சிற்பமும் இருக்குது. அந்த சிற்பம் வந்து சிதைஞ்சு போயிருக்கு. இது வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் வருடம் பழமையானது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா திரிசூலக்கல் ஒன்று இருக்குது. அப்புறம் அதுக்கு கோயிலுக்கு வெளியிலேயே பார்த்திங்கன்னா விளக்கேற்றுற விளக்குத்தூண் கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த திரிசூலக்கல் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விளக்குத்தூண் விளக்குத்தூண் கல்வெட்டு ஒன்று இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இப்படி ஒரு ஆயிரம் வருடம் பழமையான பல சிற்பங்களை வந்து இந்த எல்லை பிடாரியம்மன் கோயிலில் வந்து இருக்குது. இந்த கோயில் வந்து சோழபுரம் பக்கத்தில் இருக்குது. இந்த இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா arikandam அப்புறம் நடுவீரர்கள் சிற்பம் இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா காளியம்மனை வந்து எல்லை பிடாரியம்மனாகவும் இந்த நவகண்டம் arikandam இதெல்லாம் வந்து காணிக்கை கொடுத்த அந்த வீரரோட சிற்பம் அப்புறம் வந்து படை வீரர்களோட சிற்பம்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா சப்த கன்னியராக அந்த கோயிலை வந்து வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு பழமையான கல்வெட்டுகளை வந்து தெய்வங்களாக வந்து இந்த அந்த கோயிலில் வந்து பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. இதான் வந்து சோழபுரம்ங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிற எல்லைப்பிடாரியம்மன் கோயிலில் வந்து கண்டெடுக்கப்பட்ட ஆயிரம் வருடம் பழமையான சிற்பங்களோட வரலாறு. ஸோ thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.